வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு fifteenth July post market போட்டு பார்த்துடலாம். Market ஓப்பன் ஆனதுலேருந்து க்ளோஸ் ஆன வரையுமே ரொம்பவும் போரிங், எங்கேயுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை. நம்மளை வந்து சீட்டு நுனியிலேயே உட்கார வச்சு பழக்கப்படுத்திட்டாங்க Market. இந்த மாதிரியான போரிங் Market டை பார்க்கறதுக்கு முடியலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்து ரொம்ப போரிங்காக இருக்குது, ரொம்ப போர் அடிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இன்னைக்கு வந்து Market இருந்து இருந்துச்சு. Anyway, post market report Tuesday Nifty bank Nifty உடைய support and resistance. நமக்கு வந்து வெனஸ்டே ஹாலிடேங்கனால ஃபின் Nifty பேங்க் Nifty உடைய எக்ஸ்பைரி இருக்குது. OpenInterest வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது, ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது, அது எல்லாமே அந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயுமே அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market என்னாச்சு அப்படிங்கிற ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது நான் weekly analysis report Saturday evening வந்து ஷூட் பண்ணி Sunday morning ten o'clock வந்து அது வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். சண்டே எர்லியராக வந்து ட்ரம்ப் வந்து கன் ஃபயர் நடந்துச்சு. அதை வந்து என்னுடைய வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் நான் வந்து கவர் பண்ண முடியல. எனிவே அதை பற்றி நான் வந்து பேசிடுறேன். ஓகே, லாஸ்ட் ஃப்ரைடே வந்து யூஎஸ்லேருந்து பிபிஐ டேட்டா வந்துச்சு. அதாவது ப்ரொடியூசர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்துச்சு. வந்திருக்கிற data two point six percent, expectation two point five percent. You know ஃபெட்டோடைய target வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தான். அது வந்து லாஸ்ட் ஃப்ரைடே வந்த டேட்டா வந்து கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணியிருக்குது. இதனுடைய ஹோப்லாம் என்ன அப்படின்னா, செப்டம்பர் மந்த்து அவங்க வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு இன்னமும் வந்து சான்சஸ் வந்து அதிகமாக வந்திருக்குது. லாஸ்ட் ஃப்ரைடே வந்து Dow, Nasdaq, S and P five hundred எல்லா இண்டெக்ஸுமே வந்து ஆல் டைம் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Point five percent to point seven five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. யூஎஸ் உடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் டுவெல் பாயிண்ட் செவன் ஃபைவ்ல வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா, Nasdaq இண்டெக்ஸ் சிக்ஸ்த்து ஸ்ட்ரைட் வீக்காக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா, இந்த வர வாரத்தை பொறுத்தவரையும் Goldman Sachs, Morgan Stanley, Bank of America இவங்களுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் இருக்குது யூஎஸ்லேருந்து. ஓகே, இப்போ வந்து ட்ரம்ப்போடைய மேட்ருக்கு வந்துடலாம். ட்ரம்ப் வந்து ஜஸ்ட் மிஸ்ல வந்து பொழைச்சிக்கிட்டாரு. இது வந்து Market டுக்கு பாசிட்டிவ் நியூஸா நெகட்டிவ் நியூஸா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா very positive news. எதனால அப்படின்னா, you know last time அவர் அவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது எவ்ரிடே வந்து Market அப்டேட் அவருடைய ட்விட்டரில் இருக்கும். ட்விட்டரில் வந்து ரொம்பவும் அவர் வந்து ஆக்டிவாக இருந்தார். அந்த பொலிட்டிக்கல் அந்த எலெக்ஷன் டைமில் வந்து அவர் ட்விட்டரில் வந்து சம் அகைன்ஸ்ட் the லா மாதிரி சம் போஸ்ட்லாம் பண்ணணும்னால தான் வந்து ட்விட்டர் வந்து அவங்க ட்ரம்ப் வந்து பேன் பண்ணாங்க, கம்ப்ளீட்டாக பேன் பண்ணாங்க. அதுக்கடுத்து வந்து எலான் மஸ்க் வந்து ட்விட்டரை வந்து பை பண்ணதுக்கப்புறம் ட்ரம்ப்பை வந்து அகைன் வந்து ரீஆக்டிவேட் பண்ணி விட்டாரு. எனிவே ட்ரம்ப் வந்து பேசிக்காக வந்து ஒரு பிஸ்னஸ் மேன். அது மட்டும் இல்லாமல் கார்பரேட்டுங்களுக்கு அவர் வந்து ரொம்பவும் சப்போர்ட்டாக இருக்கிறவர், நம்ம இந்தியா மாதிரின்னு வச்சுக்காங்களேன். அதனால ட்ரம்ப் வந்தார் அப்படின்னா StockMarket டு இன்னும் பீக்கில் போகும். உங்களுடைய மைண்ட் வைஸ் கேட்குது, என்ன பைடன் பீரியட்ல மட்டும் Market என்ன லோலியாக போயிட்டு இருக்குது, இவருடைய பீரியட்லேயும் வந்து ஆல் டைம் ஹைல தானே போயிட்டு இருக்குது அப்படிங்கிற உங்க மைண்ட் வைஸ் கேட்குது. இவர் பீரியட்ல வந்து ஒரு டென் பர்சன்ட் ஏறுது அப்படின்னா ட்ரம்ப் வந்தார் அப்படின்னா ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் ஏறும், அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேங்களா? பட் ஓவராலாக வந்து Market வந்து புல்லிஸாக தான் இருக்கும் இவருடைய பீரியட்ல. ஓகேங்களா? பட் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் இந்த மாதிரியான டை டைம்ல வந்து ட்ரம்ப் வந்து போல்டாக வந்து டிசிஷன் எடுக்கிறவர். இது வந்து என்ன சொல்றது, இது வந்து ஒரு ஃபேவரான நியூஸ். ஓகேங்களா? ஸோ ட்ரம்ப் அகைன் வந்து யூஎஸ் பிரசிடெண்ட்டாக வந்தார் அப்படின்னா அது வந்து Market டுக்கு பிக் பாசிட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? இவர் வந்து ஜஸ்ட் மிஸ்ல வந்து பொழைச்சிக்கிட்டாரு, அதனால பிக் பாசிட்டிவ் நியூஸ். ஒருவேளை கன் ஃபயர்ல போட்டு தள்ளியிருந்தாங்க அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் நியூஸாக வந்திருக்கும். ஓகே, இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது Hang Seng index one point five percent டவுன்ல இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் வந்து ஃபிளாட்டாக க்ளோஸ் ஆயிருது. சைனாவுடைய ஜிடிபி வந்துருக்குது four point seven percent, expectation five point one one percent. So இந்த டேட்டா வந்ததுக்கப்புறம் China market one point five percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஜாப்பனீஸ் Market இன்னைக்கு ஹாலிடே, அங்கே வந்து மெரைன் டே அப்படிங்கிறதுனால. Morning gift Nifty fifty two eighty points ஹைல indicate பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty four thousand five hundred ஃபிஃப்டியில் ஓப்பன் ஆகிட்டு twenty four thousand six hundred thirty. Bank Nifty fifty two thousand three hundred open ஆகிட்டு fifty two thousand six hundred around. So எங்கேயுமே வந்து ஒரு வயலண்ட் மூமெண்ட் எங்கேயுமே வரல Market டில். அப்படியே இன்ச் பை இன்ச்சா இன்ச் பை இன்ச்சாக தான் ஏறிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பியர்ஸுங்க வந்து அப்பப்போ வந்து தலையை காட்டிட்டு போகிறாங்க, வாரத்துக்கு ஒரு நாளைக்கு அந்த மாதிரி வந்து நாங்களும் இருக்கிறோம் எங்களையும் மறந்துடாதீங்க அப்படின்னு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு வந்து தலையை காட்டிட்டு போகிறாங்க. என்னைக்கு வந்து பர்மனெண்ட்டாக வந்து அவங்க வந்து இருப்பாங்கன்னு தெரியல. ஓகேங்களா? இது வந்து என்ன சொல்கிறது, எதுவுமே நிரந்தரம் இல்லை இல்லை. அதனால புல்ஸுங்க இப்போ லாஸ்ட்டு மெனி மந்த்தாகவே வந்து டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்ம Indian Market டை. இது வந்து ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது புல்ஸுங்க ஃபுல்லாக டயர்ட் ஆகிட்டு வெளியே போவாங்க. லைக் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் வந்து ஓகே இனிமேலும் நம்மளால மார்ஜின் கட்ட முடியாது, நம்ம இருக்கிற ஷார்ட் எல்லாமே வந்து க்ளோஸ் அவுட் பண்ணலாம் அப்படின்னு என்னைக்கு அந்த ஷார்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்களோ அன்னைக்கு வந்து பியர்ஸுங்க வந்து உள்ளே வருவாங்க. ஓகேங்களா? பட் அவங்களாம் வந்தாங்கன்னா இந்த மாதிரி இன்ச்சு பை இன்ச்சாலாம் Market இறக்கிட்டு இருக்க மாட்டாங்க. புல்ஸுங்க மூணு மாசமா என்னத்தை ஏத்துனாங்களோ அது வந்து மூணே நாளில் முடிச்சு விடுவாங்க பியர்ஸுங்க. ஓகே, ஃபைனலாக வந்து Sensex one hundred forty five points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Eighty thousand six hundred sixty ஃபோரில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty எயிட்டி ஃபோர் பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty four thousand five hundred eighty சிக்ஸில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இதை பார்க்கும்போது எனக்கு இன்னொரு ஞாபகத்துக்கு வருது. அதாவது லாஸ்ட் ஃபியூ டேஸ் பிஃபோர் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், Market னா தினமும் ஏறும் அப்படின்ட்டு. இப்போ இந்த ரீசெண்டாக வந்த ட்ரேடர்ஸ் எல்லாமே வந்து மைண்ட் செட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மெயில் அனுப்பியிருந்தாங்க. சார், நான் ஆறு மாசமா Market டில் இருக்கிறேன், ஆறு மாசமா Market ஏறிட்டு தான் இருக்குது, நான் வாங்கினதெல்லாம் ஏறிட்டு தான் இருக்குது, வாங்குவதெல்லாம் பொண்ணாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பியர்ஸுங்க உள்ளே வந்தாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற எனக்கு தெரியலைங்க சார், அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதை ஜஸ்ட் ஒரு ஹிண்ட்ஸு சொல்லிடுறேன். பியர்ஸுங்க வந்தாங்க அப்படின்னா இப்போ எப்படி Market இருக்குதோ அதுக்கு அப்படியே உல்டாவாக இருக்கும். Market ஓப்பன் ஆகுறது இப்போ ஐம்பது பாயிண்ட் நூறு பாயிண்ட் கேப் அப்பில் ஓப்பன் ஆகுதா புல்லிஸ் Market டில். பியர்ஸுங்க வந்தாங்க அப்படின்னா ஐம்பது பாயிண்ட் நூறு பாயிண்ட் கேப் டவுனில் ஓப்பன் ஆகும். மறுபடியும் க்ளோஸ் ஆகுறது வந்து டேஸ் லோவில் வந்து க்ளோஸ் ஆகும். எவ்ரிடே Market வந்து டவுன்லேயே க்ளோஸ் ஆகும். ஏதாவது ஒரு வாரத்துக்கு டவுன் ஆகுது அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து ஒரு அப் ட்ரெண்ட் வரும், மறுபடியும் அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். ஸோ இப்போ வந்து எவ்ரி டிப் can by அப்படிங்கிற மாதிரி பியர்ஸ் வந்தாங்க அப்படின்னா எவ்ரி ரைஸ் can sell அப்படிங்கிற ஃபார்மேஷன்ல இருக்கும். ஓகேங்களா? ஓப்பன் ஆகுறது வந்து ஸ்ட்ராங்காக ஓப்பன் ஆனாலும் க்ளோஸ் ஆகுறது டேஸ் லோவில் க்ளோஸ் ஆகும். இது வந்து bearish market. Bullish market open ஆகுறது லோவில் ஓப்பன் ஆனாலும் க்ளோஸ் ஆகுறது ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆகும். இது வந்து புல்லிஸ் Market. ஓகேங்களா? ரைட். மிட் கேப் இண்டெக்ஸ் இன்னைக்கு ஒன் பர்சன்ட் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் மார்ஜினலாக க்ளோஸ் ஆயிருக்குது. ஐடி இண்டெக்ஸை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே இன்னைக்கு வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. மார்னிங் ஓப்பனிங்ல வந்து ஐடி இண்டெக்ஸும் நல்லா டாப் கெய்னரில் இருந்துச்சு. Almost one point five percent ஹையில் இருந்துச்சு. H C L Tech five to six percent gap up, T C S half percent gap up, எல்லாமே ஒரு ஹையில் இருந்துச்சு. பட் அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர், அதாவது ப்ராஃபிட் புக்கிங். இன்னைக்கு வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் ஃபோர்டீனில் வந்து செட்டில் ஆகுது. Market ஏறிட்டு தான் இருக்குது, ஆனால் வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் குறைய மாட்டேங்குது. இது வந்து ஒரு வாட்ச் பண்ண வேண்டிய விஷயம். ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கு இருக்கிற போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு. முக்கியமாக நியூஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லைக் இன்னைக்கு BSE யில் வந்து லிஸ்டட் கம்பெனியோடைய total market capitalisation five point four five trillion U S டாலருக்கு வந்திருக்குது. ஆர்விஎன்எல் வந்து மோர்கன் ஸ்டான்லி கேபிட்டல் இன்டர்நேஷனல், அதாவது எம்எஸ்சிஐ இண்டெக்ஸில் வந்து ஆர்விஎன்எல் வந்து என்ன சொல்றது ஆட் பண்ணுறதுக்கு சம் டீல் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். பட் அது வந்து கன்ஃபார்ம் நியூஸ் கிடையாது. மோர்கன் ஸ்டான்லி வந்து அவங்களுடைய இண்டெக்ஸில் ஆர்விஎன்எல் இன்க்ளூட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல, பட் கன்சிடர் பண்ணுறாங்க. ஆர்விஎன்எல் வந்து இன்னைக்கு ஒன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி க்ரோருக்கு ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க. ஜொமோட்டோவுடைய market capitalisation two lakh crore வந்து கிராஸ் பண்ணியிருக்குது. இது வந்து லிஸ்டிங் ஆனது வந்து இப்போ தான் வந்து டூ லேக் க்ரோர் வந்து கிராஸ் பண்ணிருக்குது ஜொமோட்டோ. வேற என்ன முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது ten year bond yield four point டூவில் இருக்குது. க்ரூட் வந்து eighty five dollar per barrel இருக்குது. கோல்டு வந்து மார்ஜினலாக வந்து டவுன் ஆயிருக்குது, two thousand four hundred dollar per அவுன்ஸுக்கு வந்துருக்குது. ஓகேங்களா?
இன்னைக்கு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா ten o'clock U S Fed chairperson Jerome பவுலுடைய speech இருக்குது. இதுதான் வந்து important data. U S market two hundred points வந்து ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Europe market half percent around வந்து டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. F I S two thousand six hundred eighty five க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. Domestic three thou sorry three hundred and thirty one க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. எஃப்ஐஸ் ஹெவியாக பையிங் இருக்கிறாங்க. அதாவது இண்டெக்ஸ் ஃபியூச்சர்லேயும் செவன்டி நைன் பர்சன்ட் லாங்கில் இருக்கிறாங்க, கேஷ்லேயும் வந்து பை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ சம் ட்விஸ்ட் வைக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஷார்ட் கவரிங் வந்துச்சு அப்படின்னா முந்நூறு நானூறு பாயிண்ட் Nifty தாராளமாக ஏறும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஹிட் பண்ணிவிடும் இந்த ஜூலை மந்த்லேயே கூட. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா புல்லிஸாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா twenty four thousand six hundred புட்டுலேயே வந்து OpenInterest வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. புட்டு சைடு OpenInterest bank Nifty லேயும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ ரொம்ப புல்லிஸாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு indication. Market twenty four thousand six ஹண்ட்ரடுக்கு மேலே க்ளோஸ் ஆயிருக்குது. ஃபர்தர் ரேலி வரும் twenty four thousand seven hundred fifty then twenty five thousand. Support அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand five hundred தான் ஆஸ் ஆஃப் now இருக்கிற சப்போர்ட். ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது Nifty, bank Nifty open interest என்னங்கிறது பார்த்தாலும்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய OpenInterest. Bank Nifty யோட OpenInterest பார்க்கும்போது fifty two thousand five hundred புட்டில் மார்ஜினலான OpenInterest இருக்குது. பட் ஓவராலாக வந்து புட்டில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக் கால் சைட் பார்க்கும்போது fifty three thousand call option. ஓகேங்களா? ஃபின் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது twenty three thousand five hundred புட்டில் highest OpenInterest இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக்கில் ஈக்குவல் OpenInterest தான் இருக்குது. ஓகேங்களா? Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது? Twenty four thousand five hundred புட்டில் highest OpenInterest இருக்குது. ஸோ புட்டு சைடு அதிகமான OpenInterest ஆட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதாவது க்ளோசிங் பேசிஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய one hour chart. Bank Nifty பொறுத்தவரையும் fifty two thousand five hundred around வந்து செட்டில் இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது fifty two thousand six hundred and fifty then fifty two thousand eight hundred. Fifty two thousand eight ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty two thousand three hundred fifty then fifty two thousand two hundred. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஒன் ஹவர் சார்ட்டு. அதாவது இங்கே ஒன் ஹவர் சார்ட்டே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ரொம்ப இன்ச் பை இன்ச்சாக தான், ஒரு மூவ்மெண்ட்டே இல்லை இன்னைக்கு. ஆனால் ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது twenty four thousand six hundred fifty, அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா twenty four thousand seven hundred. Support அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand five hundred fifty then twenty four thousand five hundred.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.